வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் அவினாசியில் ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. அந்த பாலத்துக்கு ஜிடி நாயுடு அவர்களோட பேர் வச்சிருக்காங்க. இந்த பாலத்துக்கு ஜிடி நாயுடு அவர்களோட பேர் வச்சதுனால நிறைய கருத்துக்களும் கண்டனங்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. எதனால் இந்த பாலத்துக்கு ஜிடி நாயுடு பாலம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு கேள்விகள் முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி, ஜிடி நாயுடு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் கலங்கல் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தாலும் படிப்பறிவில் அதிக நாட்டம் இல்லைனாலும் நிறைய நூல்களை படித்து அறிவை வளர்த்துக்கிட்டு இயந்திரவியல் துறை, விவசாயத்துறை, அறிவியல் துறை அப்படின்னு ஏராளமான கண்டுபிடிப்புகள், ஆராய்ச்சிகள் பண்ணி இந்த சமூகத்துக்கு வந்து நிறைய பங்களிப்பை கொடுத்ததுல வந்து ஜிடி நாயுடு அவர்களோட பங்கு அப்படின்றது மிக பெருசு அப்படின்னே சொல்லலாம். அதனால கோயம்புத்தூர் பாலத்துக்கு வந்து ஜிடி நாயுடு அவர்களோட பேர் வைக்கிறது தான் சரியா இருக்கும். அதுல எந்த ஒரு கருத்து முரண்பாடும் கிடையாது. ஆனா எந்த இடத்துல நம்ம முரண்படுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி பெயர்கள் ஒழிக்கப்பட வேண்டும், ஜாதி பெயர்கள் ஊருக்கு பின்னாடியெல்லாம் ஜாதி பெயர்கள் இருக்கக்கூடாது, தலைவர்கள் பெயர்களை கூப்பிடும்போது ஜாதி பெயர்கள் பின்னாடி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ற தமிழக அரசு இந்த பாலத்துக்கு ஜிடி நாயுடு பாலம் அப்படின்னு பேர் வச்சதை தான் நம்ம ஒரு முரணாக பார்க்குறோம். அந்த கருத்துல தான் நம்மளும் முரண்படுறோம். அவங்க சார்பில் வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொல்றாருன்னா, வெறும் ஜிடி பாலம் அப்படின்னு எப்படிப்பா வைக்கிறது அப்படின்னு கேட்குறாரு. அவரோட கம்பெனி இருக்கு இல்லையா, அதுக்கு பேரே ஜிடி வீலர் தான். அவரோட கார் மியூசியத்துக்கு பேரே ஜிடி கார் மியூசியம் தான். அவருக்கு சொந்தமாக ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதுக்கு ஜிடி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு தான் பேர். அவர் சம்மந்தப்பட்ட எல்லா சொத்துக்களுக்குமே ஜிடி அப்படின்னு தான் பேர் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம தான் இன்னமும் அவரை ஜிடி நாயுடுவா அடையாளப்படுத்தினாதான் தெரியும் அப்படின்னு நம்பிட்டு இருக்கோம். இதில் மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி பெயர்கள் ஜாதி ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிற திராவிட கழகத்தோட தலைவர் கி வீரமணி அவர்களே இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஜிடி நாயுடு பாலம் அப்படின்னு வைக்கிறதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. எந்த மாதிரி ஆதரவு தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்ப்போம். ஜிடி நாயுடு, ராஜகோபாலாச்சாரியார் போன்ற பெயர்கள் இருக்கிறது என்று சொன்னால் தங்களுடைய கையொப்பங்களையும் கையெழுத்தையும் அப்படித்தான் போடுவாங்க. அவங்க அப்படி அடையாளப்பட்டிருக்காங்க. அதை நீக்கி துரைச்சாமி பாலம் என்றாலும் துரைச்சாமி பாலம் அப்படின்னு சொன்னோம்னா எந்த துரைச்சாமின்னு யாருக்குமே தெரியாது. அவர் ஜிடி நாயுடுவோட பேர் வந்து துரைச்சாமி தான். ஜிடி நாயுடு என்று சொல்லும்போது அவரை நாயுடுவா யாரும் பார்க்கறது இல்லை, விஞ்ஞானியா தான் பார்க்குறாங்க. அந்த விஞ்ஞானி ஜிடி நாயுடு என்று தான் அடையாளமா இருக்காரு. அதனால ஜிடி பாலம்னு வைக்க முடியாது, ஜிடி நாயுடு பாலம் தான் வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி, ஓகே. கையெழுத்து எல்லாமே ஜிடி நாயுடு அப்படின்னு தான் போடுவாராம். அதனாலேயே அவர் பேர் வந்து ஜிடி நாயுடு அப்படின்னு தான் அடையாளப்பட்டிருக்கு. அதனால ஜிடி நாயுடுன்னு தான் பேர் வைக்கணும் அப்படின்ற மாதிரி கருத்து சொல்லியிருக்காரு கி வீரமணி அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் கையெழுத்து பார்த்துருக்காரான்னு தெரியல நம்ம வீரமணி ஐயா. உ முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு தான் போடுவார்.
கையெழுத்தே போடுவார். அவர் கையெழுத்தே இருக்குது, நிறைய இடங்கள்ல இருக்குது, நம்ம பார்த்தா தெரியும். முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு தான் கையெழுத்தே போடுவார். ஆனால் அந்த முத்துராமலிங்க தேவரை முத்துராமலிங்கனார் அப்படின்னு தான் நம்ம அழைக்கிறோம். தேவர்னு சொன்னாலே முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு தான் நிறையா பேர்கிட்ட அடையாளப்படுத்தியிருக்காரு. ஆனால் நீங்கள் முத்துராமலிங்க தேவர் சம்மந்தப்பட்ட எல்லா இடத்துலையும் முத்துராமலிங்கனார் அப்படின்னு தான் அடையாளப்படுத்துறீங்க. அது மட்டும் இல்லாமல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களோட ஆங்கிலேயர்கள் எல்லாருமே வந்து அவரை பிள்ளை அப்படின்னு தான் அழைச்சிருக்காங்க. அப்படி பிள்ளை அப்படின்னு சொன்னாலே வஉசி அப்படின்னு அடையாளப்பட்டிருந்தார். ஆனால் இப்போ நம்ம வந்து வஉசி சிதம்பரனார் அப்படின்னு தான் சொல்கிறோம். இப்போ நீங்கள் வந்து தேவர், பிள்ளை இந்த மாதிரி சமூகங்களை மட்டும் நீங்கள் வந்து ஜாதி பெயர்களுக்குள்ள அடைச்சி நீங்கள் வந்து அதை ஊர் பேரில் இருக்கக்கூடாது, அந்த தலைவர்கள் பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடாது. அவங்களும் கையெழுத்தில் வந்து அந்த ஜாதி பெயரோட தான் போட்டிருக்காங்க. ஆனாலும் அந்த தமிழ் சாதிகள் வரும்போது மட்டும் உங்களுக்கு அது ஒரு நெருடலாக இருக்குது. அந்த பேருக்கு பின்னாடி இருக்க சாதியை கட் பண்ணி தூக்கி போடணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் நாயுடு அப்படின்னு வரும்போது மட்டும் அது உங்களுக்கு ஒரு நெருடலாக இல்லை, அது அப்படித்தான் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கார் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி அதை வந்து எங்களையும் ஏற்றுக்க வைக்கிறீங்க. இது என்ன மாதிரியான ஒரு செயல், என்ன மாதிரியான ஒரு மனநிலை, என்ன மாதிரியான ஒரு சாதி ஒழிப்பு இது அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒரு ஒன்றுமே புரியவே மாட்டுது. இதைத்தான் நம்ம எதிர்க்கிறோம். ஏன் அவரோட கம்பெனிக்கு ஜிடி வீலர்னு தான் பேர், அவரோட ஹாஸ்பிட்டலுக்கு ஜிடி ஹாஸ்பிட்டல்னு தான் பேர், அவரோட கார் மியூசியத்துக்கு ஜிடி மியூசியம் அப்படின்னு தான் பேர். அவங்க தலைமுறை தலைமுறையாக அதை பார்த்துட்டு வராங்க. ஆனாலுமே அவங்க வந்து அந்த ஜாதி பெயரை தூக்கி பிடிக்கல. ஆனால் தமிழக அரசு இந்த பாலத்துக்கு ஜிடி நாயுடு அப்படின்ற பேர் வைக்கிறதுக்கான காரணம் என்ன, அப்போ மற்ற தலைவர்களோட பெயர்களை சுருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற கேள்வி எழும்போது தான் இந்த பாலத்துக்கு ஜிடி நாயுடு பாலம் அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கு கண்டனங்களும் எழுது. அதனால் ஒன்று நம்ம சீமானண்ணன் சொல்கிற மாதிரி இந்த பக்கம் நிற்கணும், இல்லை இந்த பக்கம் நிற்கணும். நடுவில் நின்றுக்கிட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் போயிட்டு வந்தால் அது என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு புரியாத ஒரு புதிராகவே இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்க பாலத்துக்கு வந்து ஜிடி நாயுடு அவர்களோட பேர் வைக்கிறதுல சந்தோஷம்தான். ஆனால் நாங்கள் எந்த விஷயத்தில் முரண்படுறோம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சாதிகளுக்கு மட்டும் பேர்களை கட் பண்ணுறதும் ஒரு குறிப்பிட்ட சாதிகளுக்கு மட்டும் பேர்களை வைக்கிறதும் அப்படின்றது நல்லா இல்லை அப்படின்றது தான் எங்களோட ஒரு கருத்து. நீங்கள் வந்து பேர் வைக்கிறதா இருந்தால் எல்லாத்துக்கும் எப்படி அடையாளப்பட்டிருக்காங்களோ அதே மாதிரி பேர் வைங்க. இல்லையா எல்லாருக்கும் பேருக்கு பின்னாடி அதை கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜிடி நாயுடு அப்படின்றதையும் கட் பண்ணிட்டு ஜிடி பாலம்னே வைங்க. அதனால யாருக்கும் எந்த ஒரு லாஸும் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.